ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியைத்தான் கொண்டு வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியலில் உனக்கான உதவி யாரிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் இனி நல்ல விஷயங்களாகத்தான் இருக்கப் போகிறது. நாளைய விடியலில் உனக்கான உதவியை நீ செய்யக்கூடியவர், உனக்கு நெருக்கமானவர், உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கெல்லாம் காரணமானவர். அப்பேற்பட்ட ஒரு வருட ஒரு ஒருவரிடத்தில் தான் உனக்கு காண உதவியை உன்னால் பெற முடியும் என்றால் நிச்சயமாக அதை நீ பெற்றுக்கொள்ளாமல் தவிர்த்து விடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவரிடத்திலிருந்து நீ உதவியை பெற்றுக்கொள்ளாமல் சென்று விடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ துன்பத்தை கொடுத்திருந்தாலும் நாளை விடியலில் varahi சொல்கின்ற இவர்தான் உனக்கு அற்புதமான ஒரு உதவியை செய்து கொடுக்கப் போகிறார். இவர் ஒரு வயதானவர். உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு முன்பு இவர் பல உதவிகளை செய்திருக்கிறார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அவர் யார் என்று தெரியாமல் நீ சென்றுவிட்டால் உன்னுடைய மனம் வருத்தப்படும் அல்லவா? இவர் யார் என்று உன் வாழ்க்கையில் இவருக்கும் உனக்கும் என்ன சம்மதம் என்றும், இவரால் இதுவரை உன் வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் எல்லாம் நடந்திருக்கிறது என்பதையும் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நானாக உன்னை தேடி தேடி தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வதற்கு ஏதேனும் தடைகள் வந்தால் அதையெல்லாம் கடந்து வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? உன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் குழந்தையே, உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த varahiயிடத்தில் நீ நம்பிக்கை கொண்டு எதை கேட்டாலும் அதை நிச்சயமாக நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். இது நீ அறிந்த உண்மைதானே. தெய்வத்திடம் உண்மையான அன்பும் உண்மையான பக்தியோடு நாம் வேண்டி நிற்கும்போது தெய்வம் நமக்கான வேண்டுதல்களை எல்லாம் நம் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். தெய்வமும் உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதில் எப்பொழுதும் தயக்கம் காட்டிவிடக்கூடாது. இப்போது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் மன நிறைவோடு நீ ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை இந்த varahi ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிவிடுகின்றேன். அதை ஒரு நாளும் நீ ஏற்காமல் சென்று விடக்கூடாது. முன்பு என்னிடத்தில் வந்து இதுவெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்காதா என்று நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமே இனி உன் வாழ்க்கை நடக்கத்தான் போகிறது. அதோடு உனக்கு நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் மனதிற்குள் எதுவெல்லாம் அதிகமான காயங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்ததோ அதுவெல்லாம் இனி உனக்கான ஒட்டுமொத்தமான சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது.
என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை என்ற ஒன்று யாருக்கும் இல்லை என்று. உனக்கு நம்பிக்கை இல்லாத விஷயம் உன்னை சுற்றி நடக்கிறது என்றால் அதிலிருந்து சற்றென்று நீ விலகி உனக்கான தெளிவினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான தெளிவு உன்னிடத்தில் இருந்தால் மட்டும்தான் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான நிம்மதியும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து இருப்பாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, கஷ்டங்கள் நம்மை சுற்றி சுற்றி வரும்பொழுதெல்லாம் அந்த கஷ்டத்திற்கு நீ தீர்வினைத்தான் தேடிக்கொண்டிருந்தாய். அந்த துன்பம் யாரால் வந்தது, எப்படி அது வந்தது என்றெல்லாம் நீ ஒரு பொழுதும் சிந்திக்க தவறிவிடுகிறாய். இந்த ஒரு முறை அந்த துன்பத்திற்கான தீர்வு கிடைத்துவிட்டால் போதுமே, மற்றபடி நான் எல்லாவற்றையும் சமாளித்து விடுவேனே, ஏதாவது ஒரு வகையில் நமக்கு இது தீர்வு கிடைக்காதா என்று சொல்லி நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இப்படிப்பட்ட நேரத்தில்தான் நான் எப்பொழுதும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். என் குழந்தையே, உன்னோடு பேச வந்தவுடன் நீ என்ன நினைத்தாய்? நிச்சயமாக இன்று நம் varahi நமக்கு எதையாவது நடத்தி தரு கொடுப்பாள் என்று நீ நம்பினாய் அல்லவா? varahiயின் அன்பு நமக்கு கிடைக்கும் என்று நீ மனதார உணர்ந்தாய் அல்லவா? உன்னுடைய இந்த உணர்வுகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் மீட்டு கொடுக்கத்தான் போகிறது. எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள், திருப்பங்களை உங்களை காண வேண்டுமென்றால் நீ என் முன்னால் கேட்டு நின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக உன் விருப்பப்படியே நடந்தால்தான் இது எல்லாம் சாத்தியமாகும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் நீ சிந்தித்து விட்டாய். அதிலும் யாராவது அனுபவம் வாய்ந்த ஒருவர் மூலமாக நமக்கு உதவிகள் கிடைக்கும் பொழுது அந்த உதவியானது நிரந்தர உதவியாக இருக்கும் அல்லவா? அதிலும் அந்த அனுபவ பாடங்கள் சொல்லிக் கொடுப்பதையெல்லாம் யாராலும் சொல்லிக் கொடுத்து விட முடியாதல்லவா? நாம் எந்த தவறை செய்தோம், இனி எந்த தவறை செய்யக்கூடாது என்பதையெல்லாம் அந்த அனுபவங்கள் நமக்கு நிச்சயமாக உணர்த்திவிடும். பல அனுபவங்கள் பெற்றவர்கள், வாழ்க்கையின் பக்குவத்தை என்னவென்று உணர்ந்தவர்கள் இனி எந்த நேரத்திலும் இது போன்ற ஒரு தவறை செய்துவிடக்கூடாது என்று பக்குவமாக உன்னை வழி நடத்துவார்கள் அல்லவா? அப்பேற்பட்ட ஒருவர்தான், ஒரு வயதான நபர்தான் உனக்கு நாளைய விடியலில் உதவி செய்யப் போகிறார். அப்படியென்றால் அவர்களிடத்திலிருந்து நீ உதவியை பெறுவதற்கு நீ ஒரு நாளும் தயங்கி நின்று விடக்கூடாது. அவருடைய அன்பினை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதை யார் நமக்கு உதவிகள் செய்ய போகிறார்கள் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இவர் யார் என்று நிச்சயமாக உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். இவர் எதற்காக உனக்கு உதவியை செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லிவிடுகின்றேன். அதிலும் இத்தனை காலமும் செய்யாமல் இன்று இவர்கள் செய்ய வந்ததற்கு என்ன காரணம் என்பதையும் நான் உனக்கு சொல்லும்போது நீயாகவே புரிந்து கொள்வாய். இவர்களுடைய அடையாளத்தை கண்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையை நீ ஆனந்தம் காண்பாய். அது உனக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீ தொலைத்துவிட்ட வாழ்க்கையானது மீண்டும் உன் கைகளில் கிடைக்க வேண்டுமானால் அதற்காக சில விஷயங்களை இவர்களுக்கு நீ செய்யத்தான் வேண்டும்.
உன் வாழ்க்கையில் உன்னை விட இவர்கள்தான் அதிகமான அக்கறையை கொண்டுள்ளார்கள். நீ சிரித்தால் அவர்களும் சிரிப்பார்கள். நீ நலத்தோடு இருப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனை காரியங்களையும் செய்வதற்கு அவர்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல ரகசியங்கள் எல்லாம் தெளிவாக உணர்ந்தவர்கள். அதனால்தான் உனக்கு இந்த நேரத்தில் இதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று சரியான காரணத்தோடு அங்கே உதவிகள் செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இவர் யார் என்று தெரிந்து கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை அல்லவா? அவர்கள் யார்? நாளைய விடியலில் நீ அவர்களிடத்தில் உதவியை பெறும்பொழுது நிச்சயமாக உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரத்தான் செய்யும். ஏனென்றால் அத்தகைய உணர்ச்சி பூர்வமான ஒரு உறவினை உன்னோடு கொண்டு இருப்பவர்கள்தான் அந்த நபர் என்பதனை நீ மறந்து விடாதே. நாளைய விடியலில் உனக்கான உதவியை செய்யக்கூடியவர்கள் உன்னுடைய முன்னோர்கள் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே உணர்ந்தவர்கள் இப்பொழுது அவர்களாகவே உனக்கு இதை உன் வாழ்க்கையை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று தயாராக இருக்கிறார்கள். இவர்களுடைய உதவியை பெற்ற பிறகு உன்னுடைய வாழ்க்கையானது மேலும் மேலும் அழகாக மாறப்போகிறது. நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு உனக்கான மகிழ்ச்சியை நீ நாள்தோறும் பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? உனக்கான மகிழ்ச்சி செய்தியானது உன் முன்னோர்களிடத்தில் கிடைக்கப் போகிறது. அவர்களிடத்திலிருந்து நீ உதவியை பெற்ற பிறகு நீ அவர்களுக்கு அது ஆத்மார்த்தமான நன்றியினை தெரிவிக்க வேண்டும். சமீபத்தில் இறந்து போன உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றார்கள். உன்னுடைய முன்னோர்கள் எப்பொழுதும் உன் மேல் அளவற்ற பாசத்தையும் அன்பினையும் வைத்தவர்கள் அல்லவா? எந்த நிலையிலும் உன்னை கைவிடாதவர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் வந்து விடக்கூடாது, உன் உனக்கு துன்பங்கள் வந்து விடக்கூடாது என்பதை நினைத்து நினைவுபடுத்தியவர்கள். அவர்கள் எட்டாத உயரங்கள் எல்லாம் நீ அடைய வேண்டும். அவர்களை விட நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தவர்கள் அல்லவா? இப்பேற்பட்டவர்களை எல்லாம் எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையில் நீ தவிர்த்து விடக்கூடாது. அமாவாசை தினத்தன்று நீ அவர்களை உன் இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு பிடித்தது எல்லாம் சமைத்து கொடுத்து நீ அவர்களை வணங்க வேண்டும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, இதை நீ செய்வதை விட அவர்களுக்கு ஒரு சொம்பு நீரையாவது உன்னுடைய இல்லத்தில் அவர்கள் படத்திற்கு முன்பு வைத்து நீ வணங்க வேண்டும். அப்படி நீ செய்வாயானால் அவர்களுடைய அருள் நிச்சயமாக நீ கிடைக்கப் பெறுவாய் என்பதில் எந்த ஒரு நல்ல நேர் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்ல நேரம் வரும்பொழுது வாழ்க்கை நமக்கான சந்தோஷத்தை எல்லாம் தானாகவே கொண்டு வந்து கொடுக்கும் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வரும். அதனால் உன் வாழ்க்கை நடப்பதையெல்லாம் இனி நன்மைக்காகத்தான் என்பதனை எப்பொழுது நீ மறந்துவிடக்கூடாது. இந்த varahi உன் முன்னோர்களின் ஆசையை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். அவர்களுக்கு நீ சில விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு அவர்களிடத்திலிருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும்.
உன்னுடைய முன்னோர்கள் உன் வாழ்க்கையில் நிறைந்திருப்பதை நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீ ஆகவே புரிந்து கொள்வாய். நல்லவர்களின் பார்வையும் நல்லவர்களின் வார்த்தைகளும் எப்பொழுதும் உனக்கு நல்ல விஷயங்கள் செய்து கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ நம்பிக்கையோடு செய்கின்ற எல்லா செயலுக்கும் உனக்கு நல்லதைத்தான் கொடுக்கும். இந்த வராகியை நம்பியவர்களுக்கு எப்பொழுதும் நம்பிக்கை மட்டுமே varahi நிச்சயமாக கொடுப்பாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் அக்கறையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.